Healthy ஃபுட்டுங்க இது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து corn சாலடுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஹாய் காய்ஸ், நாங்கள் இன்றைக்கி corn சாலட் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இந்த corn இல் புரதச்சத்துலாம் நிறையா இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து 2 கார்னுங்க, 2 கார்னுங்க. இதில் வந்து புரதச்சத்துலாம் இருக்குது. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு வாட்டியும் செய்யலான்னு சொல்லுவாங்க. செஞ்சு கொடுத்து பாருங்கள். நாம வீடியோ போய் பார்க்கலாம். இது வந்து 2 கார்னுங்க. sweetcorn 2 எடுத்திருக்கோம். 1.5 வெங்காயம் எடுத்திருக்கோம். 2 தக்காளி எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சில்லி பவுடரு, 1 டீஸ்பூன் சாட் மசாலா, மிளகுத்தூள், அரை எலுமிச்சை மலை எடுத்திருக்கோம். வாங்க செய்முறையை பார்க்கலாம். நாங்கள் அடுப்பில் வச்சு ஆன் பண்ண போகிறோம். இதுக்கு வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு காலவர் வெந்தால் போதும். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. corn வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை 2 தடவை கூட நீங்கள் செஞ்சு தரலாம். வெந்துடுச்சுங்க. இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வெந்துடுச்சு. இப்போ 5 நிமிஷத்தில் நம்ம இதை ஒரு வடி ஜல்லியில் வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டிட்டு உங்ககிட்ட அந்த கார்னை காட்டுறேன். நாங்கள் வந்து பவுலில் மாற்றிட்டோங்க. இது வந்து வெங்காயம், 1.5 வெங்காயம் அரிஞ்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அதையும் போடுறோம். தக்காளி போடுறோம். இது கூட தக்காளி வெங்காயத்தை கலந்து விட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம். அது நான் வந்து நம்ம விருப்பம் தான். சில்லி பவுடர் போடுறோங்க. தூள், மிளகுத்தூள் போடுறோங்க 1 ஸ்பூன். சாட் மசாலா போடுறோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது வந்து உடம்புக்கு நல்லா ஹெல்த்தி, புரத சத்தும் இருக்குது. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தான். இந்த மாதிரி தான் வந்து பசங்களுக்கு நம்ம வீட்டில் செய்கிற ரெசிபியாக தான் கொடுக்கணும். கடைகளில் வாங்கிலாம் தரக்கூடாது. சிப்ஸு, அப்புறம் வந்து இந்த ஐஸ்கிரீமு, சாக்லேட்ஸ்லாம் நிறைய எடுத்துக்கூடாது. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அரை எலுமிச்சம்பழம் புழிவாங்க புளிப்புக்காக. உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு இது பண்ணிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.